மயிலாடுதுறை மாவட்டத்தில் மணக்குடி, கிடாரங்கொண்டான் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் கொள்முதல் பணிகளை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்தார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த குறுவை பருவத்தில் தொன்னூற்று ஆறாயிரம் ஏக்கர் பரப்பளவில் குறுவை நெற்பயிர்கள் பயிரிடப்பட்டு அதில் தொன்னூற்று ஒன்பது சதவீத அறுவடை பணிகள் முடிவடைந்துவிட்டன. இதுவரை நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் மூலம் ஒரு லட்சத்து இருபதாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி நான்கு மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்ட நிலையில் அதில் ஒரு லட்சத்து பத்தாயிரத்து அறுநூற்று எழுபத்தி இரண்டு மெட்ரிக் டன் நெல் கிடங்குகளுக்கு பாதுகாப்பாக இயக்கம் செய்யப்பட்டுவிட்டன. பதினெட்டாயிரத்து அறுநூற்று எண்பத்தி மூன்று மெட்ரிக் டன் நெல் மட்டுமே நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் அடுக்கி வைக்கப்பட்டுள்ள நிலையில் அவை அனைத்தும் இன்னும் ஓரிரு நாள்களில் கிடங்குகளுக்கு பாதுகாப்பாக இயக்கம் செய்யப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை தாலுகா மணக்குடி மற்றும் தரங்கம்பாடி தாலுகா கிடாரங்கொண்டான் ஆகிய கிராமங்களில் அமைந்துள்ள அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மணக்குடியில் சுமார் ஐந்தாயிரம் நெல் மூட்டைகள், கிடாரங்கொண்டானில் சுமார் மூன்றாயிரம் மூட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்ததை பார்வையிட்ட மாவட்ட ஆட்சியர் அவை மழையில் நனையாதவாறு பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளதா என ஆய்வு செய்து அவை லாரிகள் மூலம் கிடங்குகளுக்கு ஏற்றி அனுப்பப்பட்டதை ஆய்வு செய்தார். ஆய்வின் போது நுகர்பொருள் வாணிபக் கழக முதுநிலை மண்டல மேலாளர் நளினா, முதுநிலை தரக்கட்டுப்பாட்டு மேலாளர் செந்தில் உள்ளிட்ட துறை அதிகாரிகள் உடனிருந்தனர்.